ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் 18 முதல்.
சோனி அல்ட்ராவர் 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
KBG Trips. Think holidays, think KBG Trips. For bookings and enquiries, WhatsApp 9629911889. பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials. Mayura Silks and Fashion.
Hi hello all, வணக்கம் மக்களே. நான் உங்க ஜோ மைக்கேல். ஸோ ஸ்ரீகுமரன் காதணி திருவிழா சத்யா மற்றும் KBG trips and Mayura silks and fashion வழங்கும் பிக் பாஸ் ஜோ மைக்கேல்ல நான் உங்க ஜோ மைக்கேல். ஸோ இன்னைக்கு ரெஜினா அவர்கள் வந்து வேலையின் பளுவில் காரணமாக வரல அப்படின்றத வந்து உங்ககிட்ட சொல்ல சொன்னா. ஆனா எனக்கு என்ன டவுட்னா, அவன் துபாய்க்கு போயிட்டானோ அப்படின்னு ஒரு டவுட் இருக்கு. அதை நம்ம நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் மக்களே. ஸோ இன்னைக்கு என்னடா எபிசோட்ல என்னடா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா, ஒரே நிமிஷம் இருங்க, நான் கொஞ்சம் இது ஏத்திக்கிறேன். இன்னைக்கு எபிசோட்ல என்னடா இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில நான் இப்படிப்பட்ட ஒரு ராஜா கண்டென்ட்டையும் ராணி கண்டென்ட்டையும் நான் பார்த்ததில்லை மக்களே. அப்படி ஒரு ராஜா கண்டென்ட்டோ ஒரு ராணி கண்டென்ட்டோ, பாய்ஸ் டீம் வர்ஸ் கேர்ள்ஸ் டீம்னு சொல்லி இவங்களே ராணி ராஜாவெல்லாம் கேவலமா முடிவு பண்ணி ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. நல்ல வேலை நான் இன்னைக்கு 24/7ல ஒரு விஷயத்த கூட பெருசா பார்க்கல. ரெண்டு விஷயத்தான் விட்டு விட்டா வந்துச்சு சோசியல் மீடியால. ஒண்ணு, சச்சனா தேவி அவர்கள் சாப்பிட்ட விதம். ஒரு ராணி அவங்க அரசவையில அவங்களுடைய அந்த எப்படி சொல்றது, ஐயோ எனக்கே தமிழ் மறந்து போயிரும் போலயே, அவருடைய அந்த ஆட்சி சீட்டுல அவங்க வந்து சாப்பிடுற அந்த விதம் அருமையா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு. பெரிய நக்கீரன் பரம்பரையா இருந்திருக்கும். ஸோ அந்த அளவுக்கு பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்மளால பார்க்க முடிஞ்சது சோசியல் மீடியால. ஸோ பேசிக்கலா கண்டென்ட்டுக்குள்ள போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒற்றைனா யாரு, முத்துக்குமரன் எடுக்கலாமா இல்ல சிவகுமாரன் எடுக்கலாமா, சிவகுமார் எடுக்கலாமான்னு கேர்ள்ஸ் டீம் வந்து டிஸ்கஸ் பண்ற மாதிரி காலையில காட்டினாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலா சிவகுமாரை தான் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிருக்காங்க கேர்ள்ஸ் டீம். ஸோ மென் டீம்ல அந்த பேரு வந்து ராணுவ கேசரி அரிமா தேசம். ராணுவ கேசரின்றது அரசர், அரிமா தேசம்ன்றது அந்த நாட்டுடைய பெயர். உமன்ஸ் டீம்ல வந்து சச்சனா தேவி. ஆனா அந்த பேரு எனக்கு வரமாட்டேங்குது அவங்களுடைய இந்த பேரு. சரி ஓகே, அவங்க என்ன டிசைட் பண்றாங்கன்னா, இவங்க பேசிக்கலி வந்து கோட்டை தாண்டி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி டிசைட் பண்றாங்க. அண்ட் அருண் எப்பயும் போல அருண் அந்த அந்த இந்த அரிமா தேசத்துடைய ஒரு பிரஜை, அவருக்கு லவ் வந்துருது. எப்பயும் போல எல்லா டாஸ்க்கும் லவ் வர்ற மாதிரி இந்த டாஸ்க்கும் லவ் வந்துருது. ஆனந்தியை கூட்டிட்டு வந்து ராஜாகண்ணன்னு இணையறாங்க. அதாவது பக்கத்து ஊர்ல இருந்து ஒருத்தவங்களை கூப்பிட்டு வந்து நான் வந்து இந்த தேசத்துடைய பிரஜையா நான் ஆதார் கார்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு அருண் வாங்குற மொமெண்ட் நம்மளால பார்க்க முடியுது. முத்து அவர்கள் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு அந்த அந்த ஊருக்குள்ள சுத்துற ஒரு நார்மல் பிரஜையை மாதிரி கணக்காட்டி அந்த வீடு அந்த ஆப்போசிட் நாட்டுக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டு மாட்டிக்கிட்டு முழிக்கிற மொமெண்ட்டை நம்மளால பார்க்க முடியுது. அவருக்காக ஜெஃப்ரி வந்து தோப்புக்கரணை போட்டு அவரை விடுவிக்கிற மொமெண்ட்டையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் டாஸ்க்னு ஒன்று வச்சாங்க. அது என்ன எதுக்காக அப்படின்னா, அந்த இதெல்லாம் கொடுத்து என்னென்ன பொம்மைகள்லாம் பண்றாங்க அதெல்லாம் வந்து வெளியூருக்கு வந்து அனுப்பி அதுல ஒரு வசூல் பண்ணி நாடு செழிக்கிறதுக்காக பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்கை வந்து இந்த நம்ம ஊர்ல செய்வோம்ல களியில பொம்மை, அந்த மாதிரி பண்ண விஷயம், களிமண்ல பண்ண விஷயம் வந்து நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலா அந்த டாஸ்க் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அண்ட் நல்லா இருந்துச்சுன்னா அவங்க பண்ண விதம், அவங்களுடைய அந்த கிரியேட்டிவிட்டி நல்லா இருந்துச்சு. ஆண்களையும் சரி பெண்களையும் சரி ஓரளவுக்கு முயற்சி செஞ்சது வந்து ஒரு நல்ல பாராட்டக்கூடிய விஷயமாவே நான் பாக்குறேன். அண்ட் அதுல வந்து anshitha அவர்களுக்கும் வர்ஷினி அவர்களுக்கும் சண்டை வந்துச்சு. ஏன்னா வர்ஷினி தூக்கி போடும்போது anshitha பண்ணதை வந்து பட்டோன்னா வர்ஷினி வார்த்தையை விட anshitha வந்து இந்த வார்த்தையை பிடிச்சி சண்டையை போட அந்த மாதிரி எப்பயும் போல விஷயங்கள் தான் நடந்துச்சு. ஸோ ஒன்றும் வாவ் அப்படின்ற அளவுக்கு ஒன்றும் பெருசா நடக்கல. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ராணவு ரயனும் எல்லாம் தீபக் அவர்களும் சேர்ந்து செங்கோலை ஆட்டையை போடுறதுக்கு பிளான் பண்றாங்க. அதே போல செங்கோலையும் ஆட்டையை போட்டுறாங்க எதிரி நாட்டோடது. அதுல இருந்து ஆரம்பிக்குது இந்த டாஸ்க். செங்கோலை தான் பிடிக்க போறாங்க. செங்கோல் வந்து யார் எடுத்துட்டு போனா, இப்ப இந்த கேர்ள்ஸ் டீம் வந்து பாய்ஸ் டீம்ல போய் இந்த நாட்டுல இருந்து அந்த நாட்டுல போய் செங்கோலை வந்து மீட்டு எடுத்துட்டு வருவாங்களா, இல்ல ஒற்றனை வச்சு இருப்பாங்களா, இல்லைன்னா வந்து அந்த நாட்டோட அடிபணிஞ்சு வாங்குவாங்களா, இதுதான் கதையில ட்விஸ்ட் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்குது. ஸோ சுவாரஸ்யமா போகுது அப்படின்னு நினைக்கும் போது போல அந்த மாதிரிதான் இருந்துச்சு. அண்ட் செங்கோலை காணவில்லைன்னு போட்டு அதுக்கப்புறம் குச்சி அதுன்னு சொல்லி உள்ள போய் சௌந்தர்யா உள்ள போய் அதை எடுக்க போறேன்னு சொல்லி உள்ள போய் மாட்டி ஒரு டிராமா பண்ணி எப்பயும் போல அந்த டிராமால இது செய்ய மாட்டேன் அதை செய்ய மாட்டேன் எனக்கு செங்கோலை கொடுங்க, அரசர்கிட்ட போயிட்டு 10 ரூபா நோட்டு கொடுங்க, இல்லைன்னா ஒரு 10 தங்க காசு கொடுங்கன்ற மாதிரி செங்கோலை கொடுங்கன்னு கேட்கும்போது அவங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அதுக்கு வந்து இந்த விஷயங்கள் இந்த விஷயங்கள்லாம் நீங்க பண்ணணும்னு சொல்லி பண்ண விதமும் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடந்துச்சு. அப்புறம் டெய்லி டாஸ்க் ஒன்று பண்ணாங்க. 20 நாடுகள், அதாவது வேர்ல்டு மேப்பை வச்சு 20 நாடுகள் வந்து கரெக்டா மாற்ற டாஸ்க் வச்சாங்க. அதுல பாய்ஸ் டீம்ல தீபக் அண்ட் சிவா போனாங்க. சிவகுமார் வின் பண்ணிட்ட சிவகுமாருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலா நாமினேஷன்லேயே இந்த வாட்டி வந்து சாச்சனா அவர்கள் கடைசி பொசிஷன்லையும், சிவகுமார் அவர்கள் அதுக்கு மேலையும், அதுக்கு மேல வர்ஷினியும், அதுக்கு மேல ஆனந்தியும் இருக்கிறதா தான் மேப் இருக்கு. கட்டம் சொல்லுது. அதனால என் தலைவி சாச்சனா அவர்களுக்கு நேரம் தெரியல. தலைவின்னு சொன்னதுனால நேரம் தெரியலையா, இல்ல தலைவிக்கே நேரம் தெரியலையா அப்படின்னு தெரியல. நிறைய விஷயத்துல மாட்டுறாங்க. இன்னைக்கு கூட அந்த கத்திரிக்காய் மேட்ரு இன்னைக்கு போய் எடுத்துட்டு வந்துட்டாங்க. நேரா போய் அந்த வாழை இலையே ஜூம் பண்ணாங்கல்ல, ஒரு வாழை இலைய இந்த எல்லாம் பறக்கிறது பறக்கிறது தாவறது தாவறது போடுறதுன்னு இருந்துச்சுல, அதை ரூம் பண்ணி இல்ல இவ்வளவு கத்திரிக்காய் வச்சிருக்கேன், நம்ம கத்திரிக்காய் அலர்ஜின்ற இது புரியலையே, எவ்வளவு நாமா சாப்பாடு விஷயத்துக்கு போய் சொல்லுவ, அப்படின்ற மாதிரி இன்னைக்கு சோசியல் மீடியா ஃபுல்லா போட்டு அடிக்கிறாங்க சாச்சனா அவர்களை. என்னன்னு தெரியல, சாச்சனா அவர்களுக்கு ஓட்டே வரல, அன்அபிஷியல்லே அபிஷியல்ல அதை விட முக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ என்னன்றதை பார்ப்போம். பாவம் சாச்சனா அக்கா அவர்களே, 100K followers வச்சு சில்வர் பட்டன் வாங்குறது மேட்டர்ல சாச்சனா அவர்களுக்கு ஓட்டு போடுங்க. இல்லைன்னா டேடி வருவார் வீக்கெண்ட், அவர் வந்து காப்பாற்றுவாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. உங்களுக்கு எது இருக்கா? ஆமா தானே? ஆமா, ஓகே. ஸோ அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா பாத்தீங்கன்னா மக்களே, இந்த பாய்ஸ் டீம் வந்து வின் பண்ணி அந்த ஒரு படிக்கட்டு மேலே போயிருது. மொத்தம் 5 படிக்கட்டு டாஸ்க் மாதிரி வச்சு ஒண்ணு நீங்க வின் பண்ணிட்டீங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது வந்து விஷால் வந்து அந்த வீட்டுல கொண்டு போய் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது மாட்டிக்கிறாரு. பாத்ரூம்ல வாஷ் பேஷன் சைட்ல விழுந்ததை வந்து இவங்க பவித்ரா ஜனனி பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு எல்லாம் அப்படின்னும் போது அது ஒரு பக்கம் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடந்துச்சு. அண்ட் முத்துவும் மாட்டிக்கிட்டாரு. அந்த பக்கம் போய் எடுக்க போகும்போது முத்துவும் மாட்டிக்கிட்டாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு நடந்துச்சு மக்களே. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிவகுமரன் அவர்களை வந்து ஒற்றன் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிட்டாங்க பாய்ஸ் டீம். ஏன்னா அந்த அளவுக்கு இருந்துச்சு பருத்தி மூட்டை, அதாவது நம்ம ஆளுங்க தான், நம்ம ஆளுங்க ஒளிஞ்சு லட்சணம் அப்படி இருக்கு அப்படின்றத படத்தை சந்தானம் படத்தை சொல்ற மாதிரி சிவகுமார் பண்ண அந்த விஷயங்கள் வந்து அப்படி இருந்துச்சு. மாட்டிக்கிட்டாரு, பேசிக்கலா மாட்டிக்கிட்டாருன்ற கேர்ள்ஸ் டீமுக்கும் தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் சிவகுமார் மாட்டலன்றதை உறுதியா நம்புறதுக்கான காரணம் பாய்ஸ் டீமுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி. நம்ம சிவகுமாரே கூப்பிட்டு இங்க ஒற்றன் இருக்கான், யாரா இருக்கும் அப்படின்னு சிவகுமாரே கேட்டா அப்பா நம்ம மேல சந்தேகம் வரல, நாம ஒரு 2 பேர் பேரை சொல்லிடலாம் அந்த மாதிரி ஒரு 2 பேர் பேரை சொல்லிட்டு சிவகுமார் வந்தோம்னா சிவகுமார் நம்புறாரு ஸ்ட்ராங்கா, இந்த மாதிரி வந்து நான் வந்து தெரியப்படலை அப்படின்னு நம்புறாரு. பாசு ஏமாத்துறாங்க பாசு, அவனுங்க எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியுது அப்படின்னு நான் சொல்றதுக்கு ஆள் இல்லை சிவகுமார் கிட்ட. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சு. அண்ட் அடுத்த ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. அதுல வந்து இந்த ஏற்கனவே வச்சிருந்தாங்க டாஸ்க், அந்த பொம்மையெல்லாம் பண்ற போது அந்த பொம்மை டாஸ்க்ல வைக்கும் போது ஒவ்வொருவரும் விற்கணும், ஆண்கள் அந்த அந்த மந்திரிகள் வாங்கும்போது இந்த மாதிரி ரேட்லாம் போட்டு வாங்கும் போது பெண்கள் அணிக்கு வந்து 2900 ருபீஸ்க்கு வாங்கிக்கிறாங்க. ஆண்கள் அணியில வந்து 3330 ரூபாய்க்கு வித்துருது, அந்த பொருள் எல்லாம் வாங்கிக்கிறாங்க. ஸோ பேசிக்கலி ஆண்கள் அணி வெற்றி பெற்று ரெண்டாவது படிக்கட்டுக்கும் போயிடுச்சு, அவங்க வசமா ஆக்கிட்டாங்க. ஸோ அதுவும் நடந்துச்சு. அண்ட் சச்சனா அவர்கள் வந்து இன்னைக்கு எபிசோட் இன்னைக்கு நாள் தெரிஞ்சிடணும் அப்படின்னா பிரேக் விட்டாங்க. சார் பேசிக்கலா என்ன பண்றாங்க, இந்த டாஸ்க்கை வந்து தற்காலிகமா நிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் பிரேக் விட்டோட சச்சனா அவர்கள் இன்னைக்கு என்னுடைய பெர்ஃபார்மன்ஸை நான் காட்டணும்னு தலைவி இறங்கிட்டாங்க. கலாய்க்காதீங்க, ஏங்க கலாய்க்கிறீங்க? கலாய்க்கிறது எவ்வளவு பெரிய குற்றம் தெரியுமா? அவங்கள கலாய்க்கிறீங்க, பாட்டின்றீங்க, பல்சட்டுன்றீங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சண்டைக்கு போறாங்க.
நான் என்ன கேட்கிறேன், இந்த மாக்கிங் அப்படின்றதான் வச்சு ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாக்கிங் புல்லிங் அப்படின்றத நம்ம எல்லா சீசன்லயும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் இந்த மாக்கிங் வந்து நாம ஏதாவது போய் கேட்டா மாக்கிங் ஃபன்னுன்றவாங்க. ஃபன்னா இதில் பிடிக்கல அப்படின்னு கேட்டா அப்படியா ஓகே சார்னு சொல்லிட்டு போயிட்டு திருப்பி அடுத்த நாள் இதை பண்ணுவாங்க. இதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் இந்த பிக் பாஸ் சீசனை பொறுத்த வரைக்கும். அண்ட் சாச்சனா அவர்கள் இன்னைக்கு ரியாக்ட் பண்ண விதம் பாத்தீங்கன்னா ரொம்ப சண்டைக்கு போனாங்க. அது அவங்களுக்காக கூட சண்டைக்கு பெருசா போல, பவித்ரா அவர்களை வந்து கலாய்க்கிறாங்களாம், அவங்களுக்கு ஹர்ட் ஆகுதான். இந்த மாதிரிலாம் சோசியல் சர்வீஸ் பண்ணி நம்ம பார்த்தது இல்லையே அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுது. இருந்தாலும் சாச்சனா அவர்கள் வந்து ஏதோ ஒண்ணு பண்ணி இந்த இன்னைக்கு ஸ்கிரீன் பிரசன்ஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு திருப்பியும் கத்துறதும் அழுகிறதும் இந்த மாதிரி நடக்கும். மஞ்சரி அவர்கள் குறுக்கிட்டு இதெல்லாம் செய்யாதீங்க, இதெல்லாம் நிப்பாட்டுங்க, இதெல்லாம் தவறு, தவறான இது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி பேசிட்டு இருக்கும் போது முத்துக்குமரனும் நடுவுல வந்து கலாய்க்கிறது நாங்க கலாய்ச்சோம் ஓகே, நீங்க திருப்பி கலாய்ச்சோம், நீங்க என்ன கலாய்ச்சனாலும் திருப்பி கலாய்க்க சரியாயிடுச்சுல, ஈக்குவல் ஆயிடுச்சான்னு கேட்டா பதில் கிடையாது. இதே தான் அருண் கிட்டையும் கேட்டார் மஞ்சரி விஷயத்துல முத்துக்குமரன். சோ பேசிக்கலி ஒரு தப்பை இவங்க பண்றாங்கன்னா அதே தப்பை இவங்க பண்ணதுக்கு அப்புறம் அவங்க மட்டும் தப்பு பண்ணிட்டாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? இதுதான் முத்துக்குமரனுடைய வாதமா இருக்கு. நியாயப்படி அந்த வாதம் ஃபார் டேட்டா இங்க பண்ணக்கூடாது, நம்ம கையை கிளீனா வச்சுக்கிட்டு அவங்க பண்ணது தப்பு அப்படின்னு பேசணும். ஸோ பார்ப்போம் என்ன அப்படின்றது. அண்ட் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடந்துச்சு. அண்ட் பவித்ராவும் எனக்கு பர்சனலா ஹர்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொன்ன மொமெண்ட்டையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் சிவகுமார் அவர்களும் எனக்கு டவுட்டே வரல அப்படின்னு சொல்ல மாதிரி இருந்துச்சு. அண்ட் இப்ப என்ன நடக்குது அப்படின்னா மக்களே, டாஸ்க்கு பிரேக் விட்டுட்டாங்க. டாஸ்க்கு பிரேக் விட்டதுக்கு அப்புறமும் கூட சாச்சனா அவர்கள் அவர்களுடைய செங்கோலை வந்து ஆல்ரெடி இவங்க ஆட்டையை போட்டாங்கல்ல, அந்த செங்கோலை வந்து தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க பாய்ஸோடைய இடத்துல போய் உட்காந்து தேடி கண்டுபிடிச்சு நிறைய விஷயங்கள் பாய்ஸோடதையும் எடுத்துக்கிட்டு வரும்போது பாதி வழியில லாஸ்டா எடுத்துட்டு வரும்போது மாட்டிக்கிட்டாங்க, ராணுவ கிட்டே மாட்டிக்கிட்டாங்க. இப்ப ராணுவ பவித்ரா ஜனனி சச்சனா அவர்கள் பேசிட்டு இருக்கும்போது அன்ஷிதா பார்த்து போய் அவங்க வெளில உள்ள போய் சொல்ல மற்றவங்க எல்லாம் உட்காந்து சொல்ல அவங்களும் சொல்லிட்டாங்க இதெல்லாம் போனா வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டாங்க. அண்ட் இந்த மாதிரி தருணத்துல என்ன நடக்குதுன்னா மக்களே, பேசிக்கலா ராணுவ எப்பயும் போல ஹீரோ மாதிரி திருப்பி அந்த பக்கம் குதிச்சு வந்து நான் இதை எடுக்கிறேன் அதை எடுக்கிறேன்னு எடுத்து இப்ப எனக்கு முத்துக்குமரன் சொல்றதா ஞாபகம் வருது. அவங்க ஒரு தப்பு செஞ்சாங்கன்னா அதே நீங்க செஞ்சீங்கன்னா சரியாயிடுச்சுல அப்படின்ற மாதிரி. இதுல என்ன கொடுமை அப்படின்னா ராணவே வந்து பவித்ரா ஜனனி மேல உள்ள அந்த ஒருதலை காதலா என்ன இலவோ, ஸோ அந்த விஷயத்துக்காக அவங்க கிட்ட வந்து காம்ப்ரமைஸ் ஆகி நான் இதை தரேன் நீங்க அதை தாங்க, நம்ம அப்படி மாத்திப்போம், எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் பண்ணிப்போம், நீங்க அந்த வாழை கொடுங்க நான் இந்த வாழை கொடுக்குறேன்னு சொல்லி இவங்களுக்குள்ளேயே ஒரு இது பண்ணி உடன்படிக்கையை ஏற்படுத்தி ஆட்களை மாத்திக்கிட்டாங்க. இதை ரயன் வந்து பார்த்தோம்னா டென்ஷன் ஆயிட்டாரு. ஐயோ என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னையா இது சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி மொமெண்டா ரயானுக்கு வந்து ஷாக் ஆயிடுச்சு. அண்ட் ராணவ் அவரா எல்லாமே மாத்தி இதெல்லாம் ஒரு விஷயமா நடந்து இன்னைக்கு இதுதான் சுவாரஸ்யம், இதுதான் உங்களோட ரசனை அப்படின்றத வந்து இன்னைக்கு முடிச்சிட்டாங்க மக்களே. 12 நிமிஷத்துல மொத்த ஒரு 1.5 ஹவர் எபிசோடையும் சொல்ல ஆயிடுச்சு. இப்பெல்லாம் 1.5 ஹவர்ல ஏதாவது இருக்குமான்னு பார்த்தா சத்தியமா ஒண்ணுமே இல்லை மக்களே. ஸோ இன்னைக்கு கண்டென்ட்ல எனக்கு தெரிஞ்சு ஒரு டாஸ்க்கு எவ்வளவு கேவலமா பண்ண முடியுமோ அவ்வளவு கேவலமா இந்த செலக்டட் கண்டஸ்டன்ஸ் வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. எக்ஸப்ட் அந்த அந்த பொம்மை பண்றது, அது அவங்களுடைய கிரியேட்டிவிட்டியை காட்டுது. அதுவும் முத்துக்குமரன் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ண விதம், அந்த பீகாக்குன்னு காட்டிட்டு அது அன்னப்பறவைன்ட்டாரு. அன்னப்பறவைக்கு இவ்வளவு பெரிய கழுத்து இருக்கலாம், அதுவும் தனியா ஒரு பிரச்சனையா போயிட்டு இருந்துச்சு ரெண்டு தமிழ் புலவர்களுக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களா இருந்தாலும் கிரியேட்டிவிட்டி நல்லாவே இருந்துச்சு. அண்ட் சில சில கேரக்டர் எல்லாம் எந்த கேரக்டருமே நம்ம மனசுல ஒத்தல மக்களே. ராஜா இந்த பக்கம் பார்த்தா ராஜா பேசவே மாட்டாரு, ராஜாவை கலாய்க்கிற மக்களா இருக்காங்க. இப்ப ராஜா வந்து ராஜா வாழ்த்துறாங்க, விஷால் என்ன சொல்றாரு, மக்கள் செல்லுன்னு சொல்லிட்டு அவரே சிரிக்கிறாரு. எதுக்கு தேவையில்லாம விஷால் வந்து ஆவுன்னா விஜய் சேதுபதி அவர்களை உள்ள கூட்டு வந்து மார்க் பண்றாருன்னு எனக்கு புரியவே இல்லை. இங்க contestant to contestant marking okay, but Vijay Sethupathi அவர்களை வந்து டார்கெட் பண்ணி விஷால் பண்றாரோ அப்படின்றத ஒரு ஸ்ட்ராங்கா எனக்கு ஒரு தாட் இருக்கு. ஏன்னா இதை கூட விஜய் சேதுபதி அவர்களும் சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி சிவா கிட்ட உங்களுக்கு அப்படி இல்லையே என்கிட்ட அப்படின்னு கேட்போம், எனக்கு நீங்க அண்ணங்க அப்படின்னு இருப்பாரு. ஆனா அண்ணன்ற மாதிரி ஒரு பண்ணல, என்னன்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. பேசிக்கலி பாத்தீங்கன்னா இன்னைக்கும் அதே மாதிரி மக்கள் சொல்லுன்னு சொல்லிட்டு சிரிக்கிற மொமெண்ட்டும் அது எனக்கு தெரியல, எதனால அவருக்கு தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ என்ன பிரச்சனையோ என்னன்னு தெரியல. பட் பார்ப்போம். ஸோ அந்த விஷயங்கள் என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. அவருடைய ஸ்டாண்டிங், மேனரிசம் வீக்கெண்ட் எபிசோட்லயும் சரி, வீக் டே எபிசோட்லயும் சரி, சரியாக படவில்லை மக்களே. உங்களுக்கும் அதே மாதிரி சரியா படலை, இவர் இப்படிதான் செய்யறாரு அப்படின்னா கீழே ஒரு கமெண்ட்ல போடுங்க. ஸோ அதையும் பார்ப்போம். அண்ட் மோர் அவர் sachana அவர்கள் வந்து டேஞ்சர் ஜோன்ல தான் இருக்காங்க. தலைவின்னு சொன்னதுல இருந்து அவங்க நேரம் தெரியல போக பாவம். ஸோ அவங்க இப்ப டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. அநேகமா ஒன்லி மகாராஜா நினைச்சா மட்டும்தான் மகாராணியை காப்பாற்ற முடியுன்ற கண்டிஷன்ல இப்ப இருக்கு மக்களே. அப்படி மகாராணியை காப்பாத்தாங்கன்னா வெளில போறது வர்ஷினியா தான் இருக்கும். ஏன்னா சிவகுமார் அவர்கள் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ல வந்துட்டாரு. ஸோ பேசிக்கலி இப்போ வந்து ஆப்ஷன் வந்து வர்ஷினி அவர்களை நோக்கி தான் இருக்கு. எய்தர் ரெண்டு எலிமினேஷன் அப்படின்னா ரெண்டு பேரா போவாங்க, ஒரு எலிமினேஷன்னா சாச்சனா அவர்கள் நியாயப்படி போகணும், இல்லைன்னா வர்ஷினி அவர்கள் போவார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கு மேல ஆனந்தி இருக்காங்க, அதுக்கு மேல தர்ஷிகா இருக்காங்க. தர்ஷிகா கூட ஒன்றும் பெருசா ஓட்டுகள் வரல. ஏன்னா தர்ஷிகா மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு மக்கள் கிட்ட நிறைய இருந்துச்சு. ஆனா தர்ஷிகா அவர்களுக்கு அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யறதை விட அவர்களுடைய ஒருதலை காதலை ரெண்டு தலை காதலா மாத்துறதுக்கான முயற்சியில ஈடுபடுற மாதிரி அவங்களுடைய ரூட்டையே அவங்க மறந்து அந்த வீட்டுக்குள்ள டிராவல் ஆகுறாங்களோ, அதனால மக்களுக்கு வந்து தர்ஷிகா அவர்களுடைய அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஆஃப் தர்ஷிகா, அந்த கேப்டன்ஷிப் தர்ஷிகா, அந்த போல்டா பேசுற தர்ஷிகா இப்ப இல்லையோ அப்படின்னு மக்கள் மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களோன்னு எனக்கு தோணுது.
ஸோ பார்ப்போம் என்ன நடக்க போகுது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களே. ஆனா டாப் 3ல பாத்தீங்கன்னா முத்துக்குமரனு, சௌந்தர்யா, ராணவு, ஜாக்லினு, தீபக், இந்த 5 பேர் இருக்காங்க. அதுக்கு கீழே விஷாலும் இருக்காப்ல. ஸோ இந்த 5-6 பேருக்குள்ளதான் இந்த மொத்த கேமே சுத்துது அப்படின்றாங்க. ஆனா இதுதான் இருக்கிறதுல ஈஸியஸ்ட் இது. முத்துக்குமாரன் வந்து ஈஸியா இவ்வளவு ஓட்டுகள் வாங்குறாரு அப்படின்னா ஈஸியா அந்த கப்பை ஒரு தலையாக கொண்டு போறதுக்கான மொத்த தகுதியும் முத்துக்குமரனுக்கு வந்துருச்சு. புறையில ஆப்போசிட்டா ஒண்ணுமே கிடையாது, யாருமே கிடையாது. அன்ன போஸ்டா வின் பண்ற மாதிரி ஆயிடுச்சு முத்துக்குமரனுக்கு. பட் பார்ப்போம் எப்படின்னு. இப்ப நம்ம 43 நாள் 44 நாள்ல கெஸ் பண்றோம். பட் பார்ப்போம், இன்னொரு 50 நாள் இருக்கு. போன வைல்டு கார்டுல வருவாங்க, ஒரு 2 பேர் வருவாங்க பழைய ஆட்கள். அந்த 2 பேர்ல அடே ஜால்ராஸ் அப்படின்ற வராரு அப்படின்றது கூட ஒரு தகவலா வருது. ஆனா எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை கம்மியா தான் இருக்கு. பட் தகவலா வருது. பட் பார்ப்போம் எப்படின்ட்டு. ஓகே மக்களே, ஸோ இன்னைக்கு ரிவ்யூ அம்புட்டு தான். ஸோ இதுக்கப்புறம் என்னென்ன அப்படின்றத நீங்க கேள்வியில கேளுங்க. கேள்வியை வந்து நல்லா கேளுங்க. ஸோ நம்ம டீட்டெயிலாக இன்னைக்கு பேசுவோம். நீங்க கேள்விக்கு நம்ம வந்து ப்ரியாரிட்டி கொடுப்போம். எடிட்டர் அடுத்த கேள்வி கணைகளை போடுங்க. அண்ட் மக்களை மறக்காம அந்த லைக்கை போடுங்க, அதுதான் முக்கியம். எடிட்டர் எத்தனை பேர் பாக்குறாங்க அப்படின்ட்டீங்கன்னா அவங்க அத்தனை பேரையும் மென்ஷன் பண்ணி நான் சொல்லிடுவேன். ப்ரொடியூசர் ஓகே, நன்றி நன்றி. 1400 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஓகே, இதுக்கு போயிடும், கமெண்ட்ஸுக்கு போயிடும். சச்சனாக்கு ராணி ரோல் செட் ஆகல, my opinion. Sound or Manjari maybe do better. Girls டீம்ல losing all the task they didn't realise till now. Correct மதி. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ரோலை பவித்ரா ஜனனிக்கோ அப்படி இல்லைன்னா தர்ஷிகா கூட கொடுத்துருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. பட் சச்சனா அவர்களுக்கு கொடுத்ததுக்கான காரணம் அட்லீஸ்ட் என் பொண்ணு வீட்டை விட்டு வெளில போகும்போது மகாராணி அப்போ மகாராஜா விருப்பப்பட்டாரோ என்னமோ. அப்போ நெக்ஸ்ட் என்னென்ன சொல்றான் பாருங்க அப்படின்ட்டு. Hi Joe bro, your look very nice. நன்றி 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 ராதாகிருஷ். எஸ், நீங்க தான் சொன்னீங்க மஞ்சரி ஏதோ பண்றாங்கன்னு. பட் எனக்கு தெரிஞ்சு மஞ்சரி தான் எல்லாத்தையும் பர்சனலா எடுத்துக்கிறாங்க. ஆமா ராதாகிருஷ்ணர், அப்படி பார்த்தா அப்படி, இப்படி பார்த்தா இப்படி, இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிதான் இருக்கு. பேசிக்கலி அந்த பக்கமும் அப்படி இருக்கு. மஞ்சரியும் எல்லாத்தையும் பர்சனலா எடுத்துக்கிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகுற மாதிரியும் இருக்கு. அவங்களால ஈஸியா ஒரு விஷயத்த ஸ்லோவா ஹேண்டில் பண்ணவும் முடியல. கரெக்ட், அதையும் நான் ஒத்துப்பேன். நெக்ஸ்ட் ப்ரொடியூசர் ஜி போஸ்ட் 24/7 பார்த்ததே ஜோ ப்ரோ கேர்ள்ஸ் டீம்னா worst attitude and game play, rules breaking ரொம்ப பண்ணாங்க. ஆமா மாஸ் பாபு தமிழ், அந்த ரூல்ஸ் பிரேக்கிங்லாம் ரெண்டு பக்கமும் நல்லா தான் பண்றாங்க. அதுல கேர்ள்ஸ் டீம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பண்றாங்க, ரொம்ப லிவரேஜ் எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த ஷோவுடைய சீரியஸ்னஸ், இந்த ரூல்ஸோடைய சீரியஸ்னஸ் இது எதுவுமே புரியலன்ற மாதிரி தோணுது. விஜய் சேதுபதி சாரும் வீக்கெண்ட்ல வந்தா கேர்ள்ஸ் டீமுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அவர் பாட்டு போயிடுறாரு. பிக் பாஸும் வந்து அப்படி இப்படின்றாரு, ஆனா அப்போ ஃப்ரீயா விட்டுறாரு. நான் பண்றதுன்னு தெரியல, அப்படியே போது. 5 ஸ்டார் கொடுத்துருங்க திருப்பி அடுத்த வாரமும். அடுத்து Vijay Sethupathi sir, உங்கள்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். Today total of clumsy, the stars none doing their part very well, irritating watch king not looking like king and queen versus dummy Raja and Rani. All other ruling, I means dominant contestants. Basically other problem என்னன்னா, ராஜா ராணி டம்மியா இருக்காங்க, மத்தவங்க எல்லாருமே அந்த வீட்டுல ராஜா ராணி மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் ஆக்சுவல் உண்மை. ஒண்ணுமே இல்லை, சுத்தமா இல்லைங்க. இந்த டாஸ்கை எவ்வளவு ஒரு மட்டமா பண்ண முடியுமோ அவ்வளவு மட்டமா பண்றாங்க. இன்னைக்கு ஒரு படத்துல போயிட்டு ஒரு 120 ரூபா கொடுத்து போய் படத்தை பார்த்துட்டு அந்த படத்தை வந்து ஒரு நல்லா இருக்கிற படத்தை கூட கேவலமா பேசுறதுக்கு அதை பார்க்கறவங்களுக்கு ஒரு கோடான கோடி கூட்டமும் இருக்கு. அப்படி இருக்கிற இடத்துல இவங்களுக்கு ஒரு நல்ல சம்பளத்தை கொடுத்து நல்ல இடத்துல போய் உட்கார வச்சு நம்மள இத்தனை கோடி பேரை டெய்லியும் இவங்களோட முகத்தை பார்க்க வச்சு அதையும் இத்தனை பேரை வந்து லைவ்ல பார்த்து நம்மளோட ஜிபி எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணி இதை கடைசியா அதை முடிச்சு எங்ககிட்ட வந்து நீங்க ரிவ்யூல ஒரு 1 ஹவர்லாம் பார்க்கும் போது நீங்க தான் ஏன் பாவம், சத்தியமா நீங்க தான் பாவம். உங்களுக்கெல்லாம் கோயிலே கட்டலாம். Yes, next. Boys team கூட நல்லா என்டர்டைன்மெண்டா நிறைய இருந்துச்சு. But girls team only revenge mode தான். அதான் ராதாகிருஷ்ணன் இங்க டிப் ஃபார் டேட்ல வந்து கேர்ள்ஸ் டீம் வந்து அடிச்சுக்கிறாங்க. அதாவது அதுதான் வெற்றி, அதுதான் வின்னிங் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த ஈக்குவாலிட்டி அங்க போய் தேடுறாங்க. அதான் பிரச்சனை. என்டர்டைன்மெண்ட்ல கொடுத்தாங்கன்னா பிரச்சனை சூப்பரா இருக்கும். அவங்க இவ்வளவு என்டர்டைன்மெண்ட் பண்றாங்க, நாமளும் இவ்வளவு என்டர்டைன்மெண்ட் பண்ணுவோம், அதை விட எக்ஸ்ட்ராவா பண்ணுவோம்னு நினைக்க மாட்டாங்க. அதுதான் பிரச்சனையா இருக்கு. Next, Manjari supporting girls team. மேலும் பேசுறது பாயிண்டாவே இல்லை. மேலும் கேர்ள்ஸ் டீம் உடனே அழுகுறாங்க ஹர்ட் ஹர்ட்ன்ட்டு. அது என்னமோ ஆமா அஸ்வா இவங்களுக்கு அது பாயிண்ட்ஸே எடுத்து வைக்க தெரியல. ஆக்சுவலா மஞ்சரி அவர்கள் இப்போ தெளிவா பாயிண்ட்ஸ் எல்லாம் வைப்பாங்க, நம்ம எதிர்பார்த்தலாம். மஞ்சரி வைக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் ஆமா வேற கொண்டு வாமா, உள்ள போய் வேற ஏதாவது பையில இருக்கும் அந்த பாயிண்ட்டை கொண்டு வா, இது வேணாம் அப்படின்ற மாதிரி தோணுது மக்களை. டப்புன்னு சரண்டரும் ஆயிடுறாங்க. அவங்க கிட்ட ஒரு 3 வார்த்தை 4 வார்த்தை கொஞ்சம் அழுத்தமா கொஞ்சம் குரலை வசதி பேச, ஆமாங்க கரெக்டு தாங்க தப்பு தாங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அழுகுறாங்க, கேட்டா ஹர்ட் ஹர்ட்டுன்றாங்க. நீங்க சொல்றதுதான் நடக்குதுங்க. எங்களை விட நீங்க நல்லா ரிவ்யூ பண்றீங்க எல்லாரும். அதை பார்க்கும்போது தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மக்களுக்கு இந்த தெளிவு கண்டிப்பா வேணும். நெக்ஸ்ட், மகாராணியே மகாராஜா இந்த வாரமாவது கேள்விக்கணிகளை தொடுப்பாரா அண்ணா? எனக்கு கேள்விக்கணிகளை தொடுப்பதை விட அவருடைய இல்லத்துக்கு, இந்த பிக் பாஸ் இல்லத்தை விட்டு அந்த செல்லத்தை அவர் வீட்டு இல்லத்துக்கு கூட்டு போய் வச்சு பார்த்துக்கிட்டோம் அப்படின்றது எங்க விருப்பமா இருக்கு. கான்வியூ சச்சனா ரொம்ப இரிட்டேட்டிங், பார்க்கவே பிடிக்கல. ரஞ்சித் எல்லாத்துக்கும் ஆமா சாமி போட்டிருக்காரு. ரஞ்சித் ஆமா, அது ரொம்ப நடுவில் நேற்று கோவப்பட்டாரு, இன்னைக்கு திருப்பி ஜாலியா தான் இருக்காரு. ஏதோ டூர்ல இருக்கிற மாதிரி தான் இருக்கு மொத்த வீடுமே ராகுல் சார். நெக்ஸ்ட், சச்சனாவுக்கு ராணி ரோல் செட் ஆகல, பவித்ரா ஆனந்திக்கு செட் ஆகிருக்கும்னு தோணுது உங்களுக்கு. அது மட்டும் இல்ல, இந்த டாஸ்க் நினைச்சா இன்னும் நல்லா பண்ணலாம், பாப்போம் என்ன நடக்குதுன்னு. 24 ஹவர்ஸ்ல பிரேக் பண்றாங்க ரூல்ஸ். ஆமா பிரியா, ஆனா இன்னும் இப்ப நம்ம அழுதோ புரண்டோ ஒண்ணுமே போதும் கிடையாது. ஏன்னா இந்த டாஸ்க் முடிகிற வரைக்கும் இந்த முகத்தையும் நம்ம பார்த்துதான் ஆகணும். நெக்ஸ்ட், என் தலைவி வெளில போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. பட் பாப்போம். சிப்ளிங் சேட்டை மகாராஜா மகாராணியை காப்பாற்றி வீட்டில் வைப்பாரா, இல்ல மகாராணியா இருந்து நீ வெளில வந்துருமா அப்படின்னு வீட்டை விட்டு கூட்டு போவாரான்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்களுக்கெல்லாம் அவ்வளவு இருந்திருந்தா அவங்க வெளில போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்களே டேக் பண்ணி தயவு செய்து இதை செய்யாதீங்க, காப்பாத்தாதீங்க, மக்கள் ஓட்ட மரியாதை கொடுங்க அப்படின்ற மாதிரி நீங்களே போட்டு ஒரு ஹேஷ்டேக்கை போட்டு ட்ரெண்ட் பண்ணுங்க, பார்ப்போம். அவர் கண்ணால பாப்பார்ல. ஏன்னா மோஸ்ட் டிசர்விங் வெளில போறாங்கல்ல. இப்ப ரியா மாதிரி ஆட்கள் அந்த வீட்டுக்குள்ள இருக்கணும்னு ஆசைப்படுற ஆட்கள் இருக்க முடியல. ரியா வந்து ஓஹோ ஆஹான்னு பண்ணலாம்னாலும் சாச்சனா அவர்களை விட ஒரு லெஸ் இரிட்டேட்டிங்கா தான் இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரிதான் பார்ப்போம். ஆனா நம்ம ரவீந்திர பத்தர் ஒரு தீர்க்க தரிசி இந்த விஷயத்துல. ஒரு ட்வீட்டா கூட போட்டிருந்தேன், டே ஒன்லயே அனுப்பிச்சு விட்டாரு. அண்ணா இதை ராஜா ராணிய டாஸ்கை பார்க்க சிரிப்பு தான் வருது. ஐயோ சிரிப்பு வருதா ஆயிஷா பரானா? என்னால சீரியஸா பார்க்க முடியல. சீசன் 6ல இருந்த ஃபீலே இல்ல ப்ரோ. டாக்டர் பால் பிக் பாஸை பத்தி சொல்ற மாதிரி ஒரு வேலை இருக்குமோ? வாயரிசம். ஆமா ஆயிஷா, எனக்கும் அப்படி டவுட்டா தான் இருக்கு. டாக்டர் பால்கிட்ட தான் டிஸ்கஸ் பண்ணதை பத்தி. Yes, hello, next. Task stop பண்ணிட்டாங்க, அப்புறம் ஏன் ப்ரோ இப்படி பண்றாங்க? Sachana worst game day. Task ஆக்டிவா இருக்கும் போதுதான் எடுக்க தெரியல, டாஸ்க் ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறம் எடுக்கிறாங்க. கேட்டா இது வந்து சாட்டர்ஜி, இது ஒரு இது பேனர்ஜி அப்படின்னா கேட்டா பெண்கள் நாங்க செய்யும் போது மட்டும் தவறா அப்படின்னு ஒரு குரூப் வரும். இதுக்கு தேவையான கிஷன் சார். அதுதான் நானும் போட்டிருக்கேன். டாஸ்கே நிப்பாட்டாங்க, எதுக்கு அப்படி பண்ணீங்கன்ட்டு. சுவாரஸ்யம் சுவாரஸ்யம் சொல்லி சுவாரஸ்யத்துக்கு இருந்த மரியாதையே போச்சு ப்ரோ. ஆடா ஆவா ப்ரோ, அந்த வார்த்தையே கெட்ட வார்த்தையே ஆயிடுச்சு ப்ரோ. விட்டுருங்க ப்ரோ, அந்த வார்த்தையே வேணாம் ப்ரோ நம்மளுக்கு. அடுத்து Joe bro, Ravi sir reentry news வருது, உண்மையா ப்ரோ? போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மாஸ் பாபு. பட் போனா அவர்னால உங்களால் இருக்க முடியுமா? திருப்பி ஒரு வாரத்துல அனுப்பிச்சு விட்டுருவாங்களான்றதும் தெரியல. பட் பார்ப்போம், இந்த வாட்டி திருப்பி அனுப்ப மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் போனா. What Manjari did was wrong. When girls jump into boys side, if the boys the same, she would react in a different way. அது கரெக்ட். அவங்க கேப்டன் நடுநிலையா இல்ல. மஞ்சரி வந்து கேர்ள்ஸ் டீம் உடைய சைட்ல தான் நிக்கிறாங்க. அது ரொம்ப தவறான ஒரு இதா இருக்கு, தவறான கேப்டனா இருக்கு. இதை வந்து விஜய் சேதுபதி அவர்கள் கண்டிப்பா ரான்றதை பார்ப்போம்.
Jobro, Ranjith performance task nowadays very low. As a performer and role task, he is really good like Moonwalk Murthy. ஆமா மதுமதி, ஆனா இப்ப சுத்தமா கிடையாது. அவர் வந்து சரி ஓகே இந்த இடத்துக்கு இது போதும்பா, நம்மளை யாரும் நாமினேட் பண்ண மாட்டாங்க, நம்ம சேஃபாவே டிராவல் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற தைரியம் அவருக்கு அதிகமா வந்துருச்சு மதுமதி. அதான் உண்மை. Boys team clay work was better than girls. ஆமா அருண், அதுல மாற்று கருத்தே கிடையாது. நிறைய விஷயங்களை ரொம்ப சுவாரஸ்யமா பண்ணாங்க. வணக்கம் ஜோ அவர்களே, எதற்காக ரயான் முத்துவுக்கு வாக்களித்தார்? புரிகிறது, முத்துவின் ஆதரவு பெறுவதற்கு என்று இருந்தும் ரயான் அவருக்கே வாக்களித்திருந்தால் பாதுகாப்பு பத்திரம் ரயானுக்கு கிடைத்திருக்கும். எஸ், கரெக்டா பிளான் பண்றீங்க சதீஷ் சார். என்னை விட நல்லா நீங்க வந்து அனலைஸ் பண்றீங்க, கரெக்டான விஷயம். எஸ், இவங்க பண்றதை 15 மினிட்ஸ் ரிவ்யூ பண்றது கூட அதிகம் வரும். போனா உங்களுக்கு தெரியுது, தனியா 25 நிமிஷம் ரிவ்யூ பண்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? புரிஞ்சுக்குங்க. ஒண்ணுமே இல்லை. ஜோபர் அதான் நான் சீசன் 8 சீசன் 6 யாரு பெஸ்ட்னு சொல்லுங்க. சீசன் 6 ரொம்ப டாக்ஸிக்கா இருந்துச்சு ஹீரோ. பேசிக்கலி பார்த்தா HTTP தரவா இதெல்லாம் வந்து சுவாரஸ்யம் கிடையாது. அதெல்லாம் ரொம்ப டாக்ஸிக்கா இருந்துச்சு. பட் சீசன் 6ல சில விஷயங்கள் வந்து ராபர்ட் மாஸ்டர் ரஞ்சித், இவர் ராபர்ட் மாஸ்டர் ரஞ்சிதா, அந்த மாதிரி சில சில விஷயங்கள் நல்லா ஃபன்னா இருந்துச்சு, ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. இது எனக்கு தெரிஞ்சு அந்த அசீம அப்படின்ற ஒரு கேரக்டர் மட்டும் தூக்கிட்டா அந்த சீசன் 6 உடைய ராஜாராணி கேரக்டர்ஸ் வந்து நல்லா இருந்தது. Why Joe bro Soundarya this week ஃபுல்லா சைலண்ட் மோட்ல இருக்காங்க. ஜோனா admin please post comments. Vijay Sethupathi அவர்கள் ரோஸ்ட் பண்ணதுல இருந்து சௌந்தர்யா அவரால வெளில வர முடியல. அந்த சரி இந்த வாட்டி கொஞ்சம் ஆஃப்ல இருக்கலாம். நடுவில் ஒரு வாட்டி ஒரு குரல்லாம் வசதி சண்டைக்கெல்லாம் வந்தாங்க. ஆனா அது பெருசா அவங்களுக்கு வந்து இது கொடுக்கலன்றதுனால இதுல போட்டாங்க. இதுவும் நல்லா தான் இருக்கு, பார்ப்போம். Next, Bigg Boss contestant won't do anything in the show, gave the clay, at least do anything with this clay and play. Gomathi, அந்த கிளே அண்ட் பிளேலையும் பாய்ஸ் டீம் தான் பண்ணுது. எனிதிங் பண்றவன் அப்படிதான் இருக்கான், நத்திங் பண்றவன் அப்படிதான் இருக்கான், ஒன்றும் பண்ண முடியாது. நெக்ஸ்ட், நீங்க சப்போஸ் வைல்டு கார்டா போனா கேமை எப்படி இன்ட்ரெஸ்டிங்கா சேஞ்ச் பண்ணுவீங்க? நான் போனேன்னா எல்லாரையும் அடிச்சுக்க விட்டுருவேன். பேசிக்கலி பாத்தீங்கன்னா இந்த ஒரு செட்டு சேர்ந்து எல்லாம் இருக்காங்கல்ல, அவனுங்க எல்லாம் இண்டிவிஜுவலா கேம் ஆடுறதுக்கு என்னென்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணணுமோ அத்தனையும் பண்ணி இண்டிவிஜுவலா ஆக்கி விட்டு எல்லாரையுமே தனியா கேம் பிளே பண்ண வச்சிருவேன். பதனி வேலையை பார்த்தா மட்டும்தான் வேலை நடக்கும் அனுஷா. இப்ப வீக்கெண்ட்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து அவர் கொளுத்தி போட்டு போனா பாருங்க, அந்த வேலையை வீட்டுக்குள்ள இருந்து 24 ஹவர்ஸ் பண்ணணும். அப்பதான் இதெல்லாம் சரியாகும்.
Next shopping class Deepak பண்ணது தப்புன்னு பாய்ஸ் டீம்ல சிவகுமார் விஷால் சொன்னாங்க. கடைசியில் அவர் எடுத்ததுனாலதான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது என்னமோ ராஜா கிருஷ் உண்மை. ஆனா தீபக்குடைய அந்த டாமினேஷன் அந்த பேச்சு தான் சிவகுமார் அஃபெக்ட் பண்றது. அதனால சிவகுமார் வந்து காண்டில் இருக்காரு. விஷாலை வந்து ஓவர் ஷேடோ பண்றாருன்னு விஷாலுக்கு ஒரு கடுப்பு. அதுதான் விஷாலும் சொல்றாரு. விஷால ராணா இவர் சத்யாவும் சொல்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நெக்ஸ்ட் கமெண்ட்ஸ் ஓவர் ப்ரோ. நன்றி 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 நியூஸ் ப்ரொடியூசர் அவர்களே. மக்களே, ஸோ இன்னைக்கு ரெஜிரா வரல, நாளைக்கு ரெஜிரா நம்மளோட இணைவார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ சேருவோம், லைவ்ல சேருவோம். அண்ட் இந்த வாரம் தேர்ஸ்டே வந்துருச்சு. இன்னும் வெள்ளிக்கிழமை ஒரு நாளை தாண்டிட்டோம்னா சனிக்கிழமை விஜய் சேதுபதி சார் வந்து ஆறாவாரமா ஒரு சம்பவம் செய்வாரு அப்படின்னு நம்ம வார வாரமா எதிர்பார்க்கிறோம். ஆனா ஆறாவாரமா ஒன்றும் நடக்கிறது இல்லை. இந்த வாரமாவது நடக்குதா அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணுவோம். சார் உங்களுக்கு தான் சொல்றேன், இந்த கோவமா இருக்கிற ஃபேஸை நீங்க உள்ள போய் காட்டினீங்கன்னா I like it. கரெக்டா அந்த ரூல்ஸ் பிரேக்கு, அந்த சாச்சனா அவர்களுடைய அட்டூழியங்கள், அந்த கீச் கீச் குரலுக்கான ஒரு ஒரு விடுதலை, இந்த மாதிரி பல விஷயங்களை நீங்க பண்ணீங்கன்னா நாங்க உங்களுக்கு வெளியில உங்களுக்கு நிறைய ஃபயர் விடுவோம் அப்படின்றதை தெரிவித்துக் கொண்டு, ஸ்ரீகுமரன் காதணி திருவிழா, Sathya and KVJ trips, Mayura silks and fashion வழங்கும் பிக் பாஸ் ஜோ மைக்கேல்ல நாளைக்கு உங்களோட தொடர்பு இணையிற மக்களே. அதுவரை உங்களது விடைபெறுவது உங்கள் ஜோ மைக்கேல். மறக்காம அந்த லைக்கை போடுங்க, லைக். நன்றி நன்றி, வணக்கம்.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் 18 முதல்.
சோனி அல்ட்ராவெட் 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
KBG Trips, Think Holidays, Think KBG Trips. For bookings and enquiries, WhatsApp 9629911889. பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura silks and fashion.